Welcome to moshi's kiladi kitchen. இன்றைக்கி சிம்பிளான ஒரு வெஜ் குருமா தாங்க பண்ண போகிறோம். சிம்பிளாக இருந்தாலுமே இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு முறை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடிக்கடி இந்த குருமா தான் ட்ரை பண்ணுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி மசாலா எதுவுமே பயன்படுத்த போகிறது இல்லைங்க. பச்சை மிளகாயை மட்டும் வச்சு ரொம்ப குயிக்காக செய்கிற மாதிரி ஒரு வெஜ் குருமா தான் பண்ண போகிறோம். டேஸ்ட்டுமே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு போல் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காயில் பின்னாடி உள்ள அந்த ப்ரௌன் கலரை எடுத்துட்டு சேர்த்துக்கங்க. கூடவே பத்து போல் முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கங்க. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸான பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் இதில் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரே ஒரு அன்னாச்சி பூவை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துருக்கேன். இதை எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதும் இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பொன்னிறமெல்லாம் வதக்க வேண்டாங்க, கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்தாலே போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு தக்காளி பழத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து தக்காளி நல்லா குழைவாக வதங்குற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, தக்காளி இந்த மாதிரி குழைவாக வதங்கி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதில் விருப்பமான காய்கறி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் பொடியாக நறுக்கின பீன்ஸ் ஐம்பது கிராம், பொடியாக நறுக்கின கேரட் ஐம்பது கிராம், ஒரு சின்ன சைஸ் காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம்னா ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு அதை பொடியாக கட் பண்ணியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெயில் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு, அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாங்க. சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எல்லா பொருளையும் பச்சையாக சேர்த்து தாங்க அரைச்சிருக்கோம். அதனால் பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் மிக்சி ஜாரில் ஒரு கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துருக்கேன். கூடவே இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. கிட்டத்தட்ட நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்குங்க. இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் குருமாவோட திக்னஸ் எந்த மாதிரி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா தான் ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகும். கடைசியாக இதில் பொடியாக நறுக்குன ஃப்ரெஷ்ஷான புதினா இலை, பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான வெஜ் குருமா ரெடிங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நான் இன்றைக்கி சப்பாத்தியோடு வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். இனிமேல் இட்லியோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி சாஃப்டான சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்டேங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இப்படி ஒரு டேஸ்ட்டில் குருமா பண்ண முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.